அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாம் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் நம்ம ஒன்று செய்ய போகிறோம். பானிபூரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து உள்ளே வைக்கிற மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா முதல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பச்சை பட்டாணி, காஞ்ச பட்டாணி தான் நாங்கள் ஊற போட்டிருக்கோம். பட்டாணி, உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் இப்போ வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு உப்பு போட்டிருக்கோம். இதை நல்லா ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, அது கொஞ்சம் மசாலா வந்து மசாலா போட்டும் செய்வாங்க, போடாமல் செய்வாங்க. இந்த மசாலா போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். மல்லி கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், வரமிளகா 2, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம புளி அதில் ஒரு டேஸ்ட்டுக்கு புளி விட்டுக்க போகிறோம். அவ்வளோதான். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வந்து இப்போ மொதல் இதை வேக வச்சு வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 5 உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். ஒரு 5 விசில் விட்டுடலாம். இது இப்படி வேகட்டும். இந்த அடுப்பில் வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த மசாலாவை வறுத்துடலாம். அதுக்கடையில் இந்த மசாலாவை அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா போட்டே வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம பச்சையாக மல்லித்தூள், மிளகாத்தூள், இந்த ஜீரகத்தூள் போடுறத விட இப்படி வறுத்து போடும்போது நல்ல வாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போடாமல் தனி மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூளும் போட்டுக்கலாம். அப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இந்த பச்சை வாடை இல்லாமல் நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துடணும். அப்போ தான் அந்த ஜீரகத்தோட ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். ரெண்டாவது உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி வாயுங்கிறனால அதுக்கு வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச பட்டாணி தான் ஊற வச்சுருக்கோம். நீங்கள் நைட்டே ஊற போட்டு காலையில் இதை செய்யலாம். நாங்கள் இப்போ தான் ஊற போட்டோம். ஆனால் குக்கரில் போட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். கொஞ்சம் நேரம் சுடுதண்ணியில் ஒரு நல்லா கொதிக்கிற தண்ணியில் அந்த பச்சை பட்டாணியை போட்டிங்கன்னா 2 மணி நேரத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். மிளகா இதுலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்.
நல்லா மிளகாயெல்லாம் இந்த மாதிரி கலர் மாறினா தான் நல்லா வாசமாக இருக்கும். அந்த நம்ம இதை வந்து அந்த பானிபூரி தண்ணிக்கும் இந்த மசாலா யூஸ் பண்ணுவோம், அதனால நல்லா வாசமாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வேலை அதிகமான மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக செஞ்சிடலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டா சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போ இதை வந்துடலாம். இப்போ நம்ம வறுத்ததை இப்போ நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தான் அரைக்கணும், நம்ம நைஸாக அரைச்சிடக்கூடாது. அப்போ தான் இது நல்லா வாசமாக நம்ம இதை சாப்பிடும்போது இது கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சுருக்கோம். காஞ்ச பச்சை பட்டாணியை ஊற வச்சு ஒரு 5 விசில் விட்ருக்கோம். அது கூடயே உருளைக்கிழங்கும் வேக வச்சோம், வெந்துருச்சு. இப்போ மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நல்லா இப்படி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். கரண்டிலையும் பிணையலாம், கையில் பிணைஞ்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சம் பட்டாணி கொஞ்சம் போட்டுக்கலாம். சுண்டலும் ஊற வச்சு போடுவாங்க. உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து பட்டாணி போட்டிருக்கோம். நீங்கள் வந்து சுண்டல் கூட கொஞ்சம் கருப்பு சுண்டல் ஊற வச்சு அது கூட இது கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கிட்டு போடுங்க. இதில் நீங்கள் வந்து பச்சை மிளகா போடலாம். குழந்தைங்க பச்சை மிளகாயை கடித்தா உரைக்கும், அதனால நாங்கள் போடலை. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம், பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நம்ம வந்து சாட் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு கருப்பு உப்பு கூட கொஞ்சம் தூள் போடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாட் மசாலா போடுறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மல்லி, ஜீரகம், வரமிளகா, அந்த காரத்துக்கு வந்து இந்த தூள் போடுறோம். பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு. நல்லா காரசாரமாக வேணும்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். இப்போ குழந்தைங்களாம் சாப்பிட்றா இருந்தால் காரம் ரொம்ப கம்மியாக இருக்கணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு தனி மிளகாத்தூள்லாம் போட வேணாம், இதே போதும். இந்த காரமே உங்களுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அந்த பானிபூரிக்குள்ளே வைக்கிற மசாலா நம்ம செஞ்சுருக்கோம். இதில் வந்து டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சமாக புளி விட்டுக்கலாம். நீங்கள் லெமன் வேணாலும் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சமாக புளி விட்டுருக்கோம். லைட்டாக விடுங்க, ரொம்ப வேணாம். ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் சும்மா அது ஊறினதை எடுத்து அப்படியே கொஞ்சம் ஊற்றி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொண்டக்கடலை போடுவாங்க, நல்லா ஊற வச்சு அதையும் நல்லா வேக வச்சு போடுவாங்க. நமக்கு எது விருப்பமோ இல்லை எது நம்மளுக்கு வீட்டில் இருக்குதோ நம்ம வீட்டில் உள்ளதை வச்சு சிம்பிளான ஒரு பானிபூரி செய்கிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக இருக்குது. இப்போ இது இப்படி இருக்கட்டும். நம்ம அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். மல்லி, புதினா, நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, இதுவும் உங்கள் காரத்துக்கு தான். இஞ்சி, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்ம ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்றோம். இதில் வேணாம். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி போட்டிருக்கோம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிடலாம். வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா தண்ணி ஊற்றிக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு செகண்டு. இது சக்கை தான், இதோடையும் போடுவாங்க, நமக்கு அது தேவையில்லை. நம்ம வந்து தண்ணி இன்னும் இதில் நிறைய கலக்கணும். இது ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம புளி தண்ணி கொஞ்சம் விட்றோம். நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி சும்மா ஒரு 2 ஸ்பூன் விட்டால் போதும். லெமன் கொஞ்சம் புளியிறோம். புளிஞ்சிட்டு நம்ம அப்படியே லெமன் கொஞ்சம் கட் பண்ணி போடலாம்.
நம்ம இப்படியே லெமனையும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பச்சை மிளகாய் காரம் இதெல்லாம் நல்லா எடுத்துரும். வந்து வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோமே மசாலா, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு போட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு இன்னும் வந்து சாட் மசாலா போடணும். கொஞ்சமாக சாட் மசாலா போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கருப்பு உப்புன்னு சொல்லுவாங்க, பிளாக் சால்ட்டு. அது போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்மகிட்ட இல்லை, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது வச்சு தான் இப்போ நம்ம செய்கிறோம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உப்பு கூட போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா காரா பூந்தி, நீங்கள் வந்து உரப்பில்லாத காரா பூந்தியும் போட்டுக்கலாம். இது லைட்டாக கொஞ்சம் கலராக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து பானிபூரிக்கு நம்ம ஒரு அதோட தண்ணி ரெடி பண்ணிட்டோம். இனி இனிப்பு இது ஒன்று ரெடி பண்ணணும். இப்போ வந்து நம்ம ரசம் ரெடி பண்ணிட்டோம். பானிபூரிக்கு ரசம் ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான். இது இப்படி இருக்கட்டும் இனி ஓரமாக. இப்போ நம்ம பானிபூரிக்கு ஒரு இனிப்பு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு முதல் அடுப்பத்தை வச்சுட்டு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் இந்த அளவு புளி எடுத்து, கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இதை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இது நல்லா கரையட்டும். நல்லா கொதித்து அந்த பச்சை வாடையெல்லாம் போகணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற போட்டுக்கோங்க. எங்களுக்கு இந்த அளவு போதுமானதாக இருந்துச்சு. பச்சை வாடை போகணும், நல்லா கொதிச்சு. நல்லா கருப்பு புளியாக இருந்தால் இன்னும் நல்லா கலராக இருக்கும். இது கொஞ்சம் வெள்ளை புளியாக இருக்குது. இந்த சட்னி நீங்கள் பேரிச்சம்பழம் ஒரு 2 அரைச்சி போட்டு கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் வெல்லத்தில் தான் செய்கிறோம். வெல்லத்தில் தான் இன்றைக்கி நாங்கள் செய்கிறோம். வெல்லம் துருவி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 100 கிராம் வெல்லம் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து வெல்லத்தை போட்டுக்கலாம். இனிப்பு எடுத்து கொடுக்க கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது உரப்பு புளிப்பு இனிப்பாக தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தூள் போட்டிருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகத்தூள், சும்மா சாட் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். பவுட்ரு இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா காய்ச்சிடலாம். நல்லா கருப்பு புளியாக இருந்தால் நல்லா கலர் டார்க்காக வரும். இது கொஞ்சம் வெள்ளை புளின்றனால இந்த கலரில் தான் இருக்கும். நல்ல கலராக வேணும்னா கொஞ்சம் கலர் பொடி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நமக்கு அது தேவையில்லை, அதே போதும். பானிபூரியோட இனிப்பு சட்னி சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது வச்சு நம்ம வந்து செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையான முறையில் இதுக்கு நிறைய மசாலா போடுவாங்க, அதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் நம்ம போட்டு செஞ்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிமாயிரும். ரொம்ப கெட்டிமாக வச்சோம்னா நல்லா இருக்காது, இப்படி தான் இருக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பானிபூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை இப்போ ஒவ்வொன்றா இப்படி வைக்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.